என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு மே தின நல்வாழ்த்துக்கள், தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள், இப்படி ஏராளமான நல்வாழ்த்துக்கள் உங்களை சொல்லலாம். ஏன்னா நாம் எல்லாருமே தொழிலாளர்களாக தான் இருக்கிறோம். இந்த தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும். இந்த தொழிலாளர்கள் நல்லா இருந்தால் தான் இந்த நாடு நல்லா இருக்கும். எனவே தொழிலாளர்கள் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தின் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் இன்றைக்கி வியாழக்கிழமை, வியாழக்கிழமை எப்பயும் போல் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் ஈவினிங் ஆறு மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை, மே தினத்தை முன்னிட்டு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை. எல்லாரும் நல்லா இருக்கணும், உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சார், இதில் அனுப்பி வைங்க. உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி அப்பாவோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம் சார். அதே பேர் நேற்று புதன்கிழமை லைவில் சயனா நாளைக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போகிறேன்னொன்னே நிறைய பேர் நேற்று நைட்டே ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பித்தாங்க. என்னடா ஒரு சந்தோஷமான செய்தி சாயனா, என்ன சந்தோஷமான செய்தின்னு. உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி தான் சாய்ராம். நான் நம்ம துவாரகமாயி ஆலயம் கட்டிட்டோம். இந்த ஆலயம் கட்டிட்டு நம்ம அன்னதானம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டருக்கு அப்போல்லாம் செஞ்சு எடுத்துன்னு வருவோம். கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்ரு அதை செஞ்சு அங்கேருந்து தூக்கின்னு வந்து இறக்கி அதை சாப்பாடு போடுறதுக்குள்ளே நமக்கு பெரிய வேலையே அது. ஏன்னா அந்த அவ்வளோ பெரிய டபராவை ஆட்டோவில் தூக்கி ஏற்றி வச்சு அதை பாதுகாப்பாக ஏற்றாந்து இங்கே இறக்க ஏற்றுறதுல பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்பா கிட்ட நம்ம கேட்கும் போது தான் சாப்பா, ஏன்னா அதேமாதிரி அங்கே அந்த கிராமத்துக்கு யாரும் வந்து உதவியும் செய்ய மாட்டாங்க, நாமளே கட் பண்ணி செய்ய வேண்டியதான். கோயில் பக்கத்தில் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். காரணம் என்ன, இங்கே இருந்தால் நிறைய பேர் நாங்கள் வந்து உதவி செய்வோன்னுவாங்க. ஏன்னா நாங்கள் செய்கிற இடத்துல ஆட்டோ கூட உள்ளே வராது, அது உள்ளே வராது. அதனால தான் சாய் சகோதர சகோதரிகள் யாரும் வரமாட்டாங்க, வரவும் முடியாது அந்த மதியான நேரத்தில். ஏன்னா நம்ம மதியான நேரத்தில் தான் போய் வேலை செய்கிறது. பக்கத்தில் நம்ம கோயிலேருந்து கொஞ்சம் தூரம், ஏற்கனவே உங்களுக்கு கா சொல்லியிருப்பேன், அதுக்கான கட்டட வேலைகள் ஆரம்பிச்சிருந்தோம். அந்த கட்டட வேலை இன்னும் முழுமையாக நிறைவடையலை. நான் சாப்பாடு செய்கிற இடம் மட்டும்தான் நம்ம கட்டலான்னு முடிவு பண்ணேன். அந்த இடத்த வாங்கியிருந்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம மனைவியோட சகோதரியோட என் என் மனைவியோட தம்பி சகோதரன் தான் அங்கே இடம் வாங்கி அந்த கோயில் எதிர்க்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடு தள்ளி அந்த இடம் சும்மா தானே இருக்குது, நீங்கள் அதை கட்டிக்கினே அங்கே சமையல் செய்யுங்கன்னு அவர் சொல்லி அவர் நமக்கே அதை எழுதி கொடுத்துட்டாரு. அவருக்கு பெரிய நன்றியை சொல்லலாம். அந்த இடத்துல வீடு கட்ட ஆரம்பித்தோம். வீடுனா சமையல் கூடம், நம்மளுடைய அன்னதான கூடம் மாதிரி கட்டலாம் கட்ட ஆரம்பித்தோம். கட்டி முடித்து இன்னும் முழுமை பெறல. அதுக்கப்புறம் வெறும் அன்னதான கூடம் மட்டும் கட்டினா போதும், யாராவது வந்தால் போனால் தங்க. இப்போ நானே வந்தேன்னா ரொம்ப தூரம் போய் தங்க வேண்டியதாக இருக்குது. அது நான் சென்னையில் கும்மிடிப்பூண்டியில் ஒரு மூணு நாள் தங்கும்போது இந்த அன்னதான கூடத்துலேயே தங்கிக்கலாம்னு சொல்லி மேலேயே ஒரு ரூம் ஒன்று போடலாம்னு போட்டோம். அப்படி போட்டும் போது அதான் தெரியல, பொருளாதார சிக்கலை நிறைய சிக்கல்கள் உருவாகி இப்போ அது முழுமையாக இன்னும் முழுமை அடையலை. இருந்தாலும் நாம் இப்போ அன்னதான கூடத்தை திறந்துடலாம், ஏன்னா அது கீழே முழுமை பெற்றுருச்சு. எனவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மே நாலாம் தேதி நம்மளுடைய துவாரகமாயில அந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு அன்னதான கூடம் மே நாலாம் தேதி திறக்க போகிறோம். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணும். ஏன்னா நிறைய பேருக்கு இதை சொல்லலை. இங்கே கோயிலுக்கு வரவங்களுக்கே இன்றைக்கி ஈவினிங் தான் நான் அலௌன்ஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் தான் அலௌன்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது திறந்துட்டோன்னா நமக்கு அன்னதானம் செய்வதற்கு ஈஸியாக இருக்கும். மேலே வேலை பொறுமையாக பண்ணிக்கலாம். ஏன்னா உண்மையிலேயே பெரிய பட்ஜெட் ஆகிடும். அது அது செலவு கைமீறி செலவாயிடும். இதுக்கே ப அவங்க தம்பி நிறைய உதவி செஞ்சார். வீடு கட்டுறதுக்கும் சரி எல்லா உதவிகளும் அவர் செஞ்சு கொடுத்தாரு. அவருக்கு பெரிய நன்றி. சகோதரிக்கு சகோதரன் செஞ்ச ஒரு ஒரு உதவி தான் சொல்லுங்களேன். அந்த உதவிக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா எல்லா பொருள் உதவி எல்லா உதவியும் அவர் செஞ்சார். அதனால தான் அவருக்கு பெரிய நன்றி. நீங்கள் எல்லாரும் வரணும் மே நாலாம் தேதி. என்னடா இது அவசர அழைப்புனா, கண்டிப்பாக இது அவசர அழைப்பு தான். இது டக்குன்னு எடுத்த முடிவு. இது டக்குன்னு எடுத்த முடிவு. அதனால தான் சரி மே நாலாம் தேதி திறந்தலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதை நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். மூன்றுலேருந்து நாலரை. எப்பயுமே நான் அந்த நல்ல நேரம்ன்றது அதுதான். கெட்ட நேரம் நல்ல நேரம் எதுவுமே இல்லாத நேரம் எதுன்னு கேட்டால் பிரம்ம முகூர்த்த நேரம். அன்றைக்கி ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே சமையல் செய்வோம்னா ஒரு ரெண்டு மூணு வாரம் தள்ளி தான் செய்வோம். ஏன்னா உடனே செய்ய முடியாது. ஏன்னா எல்லா பாத்திரம் அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே வச்சு அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி இன்னும் பெரிய கேட்டெல்லாம் போடணும். கேட்டெல்லாம் போடாமல் இருக்குது. சரி இன்றைக்கி ஓப்பன் பண்ணிடலாம், அதுக்கப்புறமா நம்ம ரெடி ரெடி பண்ணலாம்ன்ற ஒரு முடிவு எடுத்தாச்சு. அப்போ இந்த அன்னதான கூடத்தை நிறைய பேர் வந்து அங்கே செஞ்சு கொடுக்குற அளவுக்கு நமக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரணும். எல்லா மக்களும் வரணும். இன்னும் மேலே இருக்கிற அந்த வீடுகளும் முழுமை பெறணும். அதுக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சார். ஏன்னா இன்னும் மேலே இருக்கிற வீடுகள்லாம் கொஞ்சம் முழுமை பெறாமல் இருக்குது. அதையும் முழுமை பெற்றுனா யாராவது வந்தாங்கன்னா தங்கறதுக்கும் வசதியாக இருக்கும். யாராவது வராங்க, இப்போ நான் வரேன் நான் தங்குவேன். இல்லை யாராவது வராங்க ரொம்ப தூரத்துலேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் கூட போகலாம், இல்லை மதியானம் போகலாம். அப்படி ஒரு ஏற்பாடு தான் நம்ம பண்ணோம். ஆனால் அதில் பெரிய பொருளாதார சிக்கல் தான், வேறு ஒன்றும் இல்லை, பொருளாதார சிக்கல் தான். நாம் நினச்ச பட்ஜெட்டை விட அதிகமாக போகுது. எல்லார்கிட்டையுமே நம்ம க கடன் வாங்க முடியாது. இப்போ இதுக்கப்புறம் கடன் வாங்கினா நான் தரணும். நான் இப்போ கடன் வாங்கிட்டால் நான் தரணும்ல. கடன் வாங்குற அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை. அதனால தான் இவ்வளோ தூரம் தள்ளி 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 போயிருந்தது. சரி கீழே இருக்கிற அன்னதானம் கூட முடிச்சாச்சு, அதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம், மற்றதை பொறுமையாக பண்ணிக்கலாம்னு முடிவு எடுத்துட்டேன். அப்போ அதையும் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பார். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நம்மளுடைய அன்னதான கூடம் திறப்பு விழாவுக்கு வாங்க. மே நாலு அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இது நடந்திருக்கு. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறேன். என்னடா ஒரு ஒரு முன்னறிவிப்பு கூட இல்லைன்னு, இது திடீர் ஏற்பாடு சாய்ராம். உண்மையிலே இது திடீர் ஏற்பாடு. எனவே நீங்கள் எல்லாரும் வளர்ந்து கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இதுதான் ஒரு சந்தோஷமான செய்தி உண்மையிலே. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள் சாய்ராம்.